KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 13/2/2026ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருப்புச்சட்டை கிடாரிங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி காலக்கன்று, ஒரு வடந்திய மாடு புது வரவுங்க, ஒரு மயில காலக்கன்று. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 விற்பனை பதிவு இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம், என்ன விலை நிலவரம் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்திங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்குங்க. டெய்லி நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். விற்பனை வீடியோவில் முதல் பதிவில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. ஒரு 11 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு லம்பாடி கன்றுங்க. ஒயிட்டில் நல்லா சுழி சுத்தத்துலேங்க, நல்ல பேட்சோட கொம்பு தலையிலைங்க, கைகள் ஊக்கத்தில் வாழை இருக்கும், பின்மாடு தாடகுடி இல்லாமல் நல்லா தோல் நைஸில் நெட் நிலத்தில் நல்லா பெருவிட்டு மாடாக வந்து சேரக்கூடிய ஒரு லம்பாடி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 மாதம் ஆகும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. மற்றபடி கழிப்பு சுழிகள் குறைப்பது அப்படிங்கிறது கிடையாது. கன்று சுறுசுறுப்பட உடம்பு, நல்லா சுறுசுறுப்பட உடம்புங்க. கண்ணாமூடி தெளிவு, தாடக்கொடி கிடையாதுங்க. தொப்புள் கொடி நல்ல சுத்தமான மாடு. தோல் நைஸு நல்ல தோல் நைஸில் இருக்குது. வாழறக்கும் தெளிவாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்ச் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷலுங்க. கொஞ்சம் வேகம் காமிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான மாடுகள் கன்றுகள் பிடிக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த கன்று யார் யாருக்கு பிடிக்கும் வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வயது 10 மாதம், சுழி சுத்தம், உயரம் 11 படி, கண்ணாமொழி தெளிவாக இருக்கும். மற்றபடி சுழி சுத்தம் குறைப்பது கிடை கலைச்சொல்லி எதுவும் கிடையாமல் தாடக்குடி இல்லாமல் நல்லா நெட் நிலத்தில் பெருவெட்டு கண்ணாக வந்து சேரக்கூடிய ஒரு லம்பாடி கன்று, காலக்கண்ணுங்க. விற்பனை விலை நிலவரம் வந்து பார்த்திங்கன்னா 26,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். கன்று நல்ல பெருவெட்டில் நல்ல தரமான பெருவெட்டு கண்ணாக வந்து சேரும். முகத்தில் கொம்பு தலையில் கண்ணாமொழி வெளிச்சத்தில் நல்லா தெளிவான கண்ணாமொழியில் இருக்கும். மற்றபடி தோல் நைஸு எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். விற்பனை விலை 26,000 ரூபாய். குழாமுனாலும் அச்சில் ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்கும். கையால் நோக்கம் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்றுங்க. வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய கருப்புச்சட்டை கிடாரியும் பாருங்கள். மயிலக்கன்று, காலக்கண்ணுங்க, வடந்திய மாடு அப்படிங்கிற பதிவு எல்லாமே பார்த்துட்டு தெளிவாக நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. ரெண்டாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க நல்ல பெருவெட்டுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் உளுந்து 2 பல்லுமே ஒவ்வொரு நூல் வெளியே வருது. அதாவது முழுசாக பல் போட்டுருச்சுன்னு சொல்ல முடியாது, பல் போடலின்னு சொல்ல முடியாது. நல்ல தரம், நல்ல குவாலிட்டி, கைகள் ஊக்கம், நல்ல உடம்பு, பின்மாடு ஏற்றம், நடுமுதுகு முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கண் ஒரே மாதிரி சவனான கண்ணுங்க. பின்மாடு நல்ல புட்டான ஏற்றத்தில், மடிகம்பு சுத்தத்தில், கருப்பு சட்டையில் நல்ல மொட்டைங்க. அதாவது கொம்பு முளைக்காத ஒரிஜினல் மொட்டை மாடாக வந்து சேரக்கூடிய பல் இப்போ தான் உளுந்து ஒரு தூள் முளைச்சிருக்குதுங்க. அதாவது முழு விவரங்கள் அப்படிங்கிறது பல் உழுகலின்னு சொல்ல முடியாது, 2 பல் முழுசாக வந்துருச்சுன்னு சொல்ல முடியாதுங்க. இப்போ தான் உளுந்து ஒவ்வொரு நூல் வெளியே வருதுங்க. காலை சேர்த்தி இப்போ தான் நம்ம ஊசி வந்து ஹெச்எப், அதாவது வந்து கிடாரி கண்ணாக போடக்கூடிய ஊசி நம்ம தான் போட்டிருக்கிறோமுங்க. நெத்தியில் ஒரு சுழி தெளிவாக இருக்கும் ராஜ சுழிங்க. முதுகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சுழி தெளிவாக இருக்கும் ராஜ சுழி. அசவு சுழி கிடையாது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. நீள உயரத்தில் கையால் ஊக்கத்தில் மொட்டையில் நல்லா மோடி டைப்பில் தெளிவான கிடாரிங்க. கையால் ஊக்கம், வாழறக்கம், பின்மாடு மற்றபடி எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கிடாரி. கண்ணாமொழி நல்ல பெருவட்டான கண்ணாமொழியிலே மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டு மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு எல்லா லட்சணமும் இருக்குது. கையால் ஊக்கம், குழாம்பு சுத்தம் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கிடாரிங்க. பல்லு போட்டிருக்கக்கூடிய கிடாரிங்க. இப்போ தான் 2 பல் ஆகுது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. சினை ஊசி நம்ம தான் போட்டிருக்கிறோமுங்க. சின்ன சினை செக் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-2.5 மாதம் ஆகும். வேணுங்கிறவங்க கொண்டு போய் வளர்த்துனீங்கன்னா நல்ல மாடாக வந்து சேர்ந்துருங்க. நீளம், உயரம், தோல் நைஸு எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கிடாரிங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 38,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இதே சினை அப்படியே நின்னாலும் நம்ம அப்படியே நல்லா சினமாடாக பண்ணி நல்லா விலைக்கு தாராளமாக விற்கிற அளவுக்கு எல்லா சுத்தமும் இருக்குது. இல்லை மறுபடியும் காலைக்கு வந்தாலும் நீங்கள் சினை ஊசி போடலாமுங்க. மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் வந்து நல்லா கொழுப்போ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இப்போ போட்ட ஊசியே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக நின்றுக்கும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் தான் இருக்குதுங்க. சினை அதாவது வந்து பார்த்திங்கன்னா கன்று போடும்போது கிடாரி கண்ணாக போடக்கூடிய ஊசி தான் வந்து நம்ம தான் போட்டு விட்ருக்குறோமுங்க. அடுத்ததாக பார்க்குறதுங்க சுழி சுத்தமான கன்று, ஒரு நல்ல திமிழ் அமைப்பு, கையால் ஊக்கம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா திமிழ் வலது பக்கத்தில் மச்சத்தோட தொப்புள் கொடி இல்லாமல் பின்மாடு ஏதத்துலேங்க நல்லா குண்டடிச்ச மாதிரி நல்லா தெளிவான கன்று. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெருவெட்டு கண்ணாக ஒரு காளைக்கன்று மயிலக்கன்று வாங்கி வளர்த்து விரும்புகிறவங்க நல்ல கால் கருப்போட காயடிச்சு காது வாட்டி விட்டிங்கன்னா கன்று வந்து இன்னுமே நல்லா நீண்டு வரும்போது பின்மாட்டுக்கும் அந்த திமிழுக்கும் கையால் ஊக்கத்துக்கும் நிறக்கால் சுத்தத்துக்கும் கன்று வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக வந்து சேர்ந்துருக்குங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கழிப்பு சொல்லி கிடையாது. வாழறக்கம் தெளிவாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழி தெளிவாக இருக்குங்க. விதர்கள் 2 விதர்கள் தெளிவாக இருக்கும். கன்று நல்ல பெருவெட்டில் பின்மாட்டில் நல்லா சுத்தமாக தோல் நைஸில் நல்ல தோல் நைஸில் ரட்டத்தமிழ் அமைப்பில் கையால் ஊக்கத்தில் கொம்பு தலையிலும் நல்ல ஒரு நாகரிகமான மாடாக வந்து சேருங்க. கண்ணுக்கு எல்லா சுழியும் சுத்தமாக இருக்குதுங்க. குறைப்பழுது கழிப்பு கிடையாது. கண்ணு வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க.
அடுத்த வீடியோ பதிவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் ஈத்து மாடுங்க. சுழி சுத்தம், நல்ல கொம்புதலை, ரெட் சிந்தி சாகிவால் கிராஸுங்க. செவலக்கன்று கெடாரி கண்ணோட சுழி சுத்தம், நல்ல நாகரிகமான மாடுங்க. முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் ஒரே சமனான மாடு. இன்றைக்கி தான் வந்திருக்குதுங்க. வந்ததுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டி தெளிவாக பால் ஊட்டிகிட்டு இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு நல்ல பெருவிட்டு ரெண்டாம் ஈத்து மாடு, கன்று கிடாரி கன்று போட்டிருக்குதுங்க. 5 நாள் 2 நாள் ஆன தெளிவான அதே மாதிரி வட இந்தியா சாகிவால் கன்று கிடாரி கண்ணோடு இருக்குது, செவலை கண்ணோடு இருக்குதுங்க. கறவை வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் நாளைக்கு உங்களுக்கு காலையில் கறந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். இல்லை நேரில் வந்து 2 நேரம் கறந்து பார்த்து வாங்குற மாதிரி இருந்தால் 2 நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. கறந்து முழு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் நம்ம நிப்பாட்டி தான் போட முடியும். கண்ணுக்கு ஒரு நாள் தான் ஆகுது, இன்றைக்கி தான் 2 நாள் ஆகுதுங்க. மாடு வந்தது எந்த விதமான பதட்டம் படபடப்பெல்லாம் இல்லாமல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல லட்சணம், முக அமைப்பெல்லாம் வடந்திய மாடு, நல்ல செங்குத்தான திமிழ் அமைப்பு, எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய மாடு. மடிகாம சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. கறவை ஒரு வேலைக்கு 3, 3.5 தாராளமாக கறக்கும்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம கறவை வீடியோ ஒரு நாள் அல்லது 2 நாள் வச்சுருந்து நம்ம போடலாமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா சீம்பால் கறந்ததுக்காக முழுசாக ஊட்டிருச்சுங்க. மடி வந்து மாட்டில் இந்த வீடியோவில் தெரியாது. வெயிட் பண்ணி நீங்கள் நாளைக்கு வந்து கறந்து பார்த்தாலும் சரி, இல்லை நாளைக்கு ஒரு நாள் கழித்து நம்ம வீடியோ போடுவோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.